ரோஹிணின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது யார் அவதரிச்சாரு? கிருஷ்ண பகவான் அவதரிச்ச நட்சத்திரம். அதனாலேயே ரோஹிணி நட்சத்திரத்துக்கு அதிதேவதையும் கிருஷ்ண பகவான் தான். அப்ப ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு இசை சார்ந்த விஷயத்துல ஈடுபாடு அதிகமா இருக்கும். ரோஹிணின்னு சொல்லும் போது ரொம்ப சாஃப்ட் நேச்சர் கொண்டவங்களா இருப்பாங்க. இதோட விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவல் மரத்தை கொண்டது. இந்த நாவல் அப்படிங்கிற விஷயம் வந்து இவங்க கூட பழக்க வழக்கங்கள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல இவங்களை சார்ந்ததா இழுத்துக்கூடியவங்களா இருப்பாங்க. ரோஹிணி நட்சத்திரத்துடைய மிருகம் அப்படின்னு பார்க்கும்போது ஆண் நாகம். நாகம் இசைக்கு தான் மயங்கும். எப்பெல்லாம் ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்றீங்களோ சைலண்டாக ஒரு மியூசிக் கேட்குறது பெஸ்ட் ரெமெடியாக இருக்கும். அதே போல் கலைகளில் அதிக ஆர்வம், தற்காப்பு கலைகள்லையும் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள் இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பேரிச்சம்பளம். பொருளாதார ரீதியான வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு பேரிச்சம்பளம் வெற்றி. இவங்க தானம் கொடுக்க வேண்டிய ஒரு உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய். முருங்கைக்காய் வந்து எங்கெல்லாம் அன்னதானம் நடக்குதோ, கோவில்கள் நடக்குதோ, ஒரு முருங்கைக்காய் ஒரு கட்டு வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன விஷயம்தான், ஆனால் மிகப்பெரிய தடைகளை நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும்.